பெரும்பிடுகு முத்தரையர் சிலைக்கு மரியாதை செய்யாத தலைவர்களே இல்லை என்ற அளவிற்கு ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, தற்போது அரசியலில் களம் இறங்கியிருக்கும் விஜய் வரை மரியாதை செலுத்தியதை பார்த்திருக்கிறோம். யார் இந்த பெரும்பிடுகு முத்தரையர் என யோசித்திருக்கிறோமா? ராஜராஜ சோழனுக்கு முன்பே அதைவிட பெருமையாக வாழ்ந்திட்ட, வீரம் செறிந்திட்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் குறித்து அறிந்து கொள்ளுங்கள். இந்த மண்ணை ஆறு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரை முன்னூறு ஆண்டுகள் ஆண்டவர்கள். அதிலும் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன் மாறன் வீரத்திற்கென்றே புகழ் பெற்ற மன்னர். சேரர்களை வென்றவர், பாண்டியர் படையை யானை போரில் தோற்கடித்தவர். அவரது சிறப்பே போருக்கு முன்பே வாகை மலரை அணிந்து வெற்றியின் நம்பிக்கையை வெளிப்படுத்தி செல்லக்கூடியவர். சுமார் பதினாறு போர்களில் வெற்றி கண்ட வல்லக்கோன், தஞ்சை கோன் பட்டங்களை வென்ற பெரும்பிடுகு முத்தரையர். ஒன்பதாம் நூற்றாண்டின் ராஜராஜ சோழன் எத்தனை பெருமைக்குரியவரோ அதற்கு முன்னரே எட்டாம் நூற்றாண்டுகளிலும் ஆறாம் நூற்றாண்டுகளிலும் வாழ்ந்திட்ட இந்த மண்ணை ஆண்ட முத்தரையர்கள் ஏராளமான கல்வெட்டுகளிலும் பொறிக்கப்பட்டவர்கள். முத்தரையர்கள் பல்லவர்களின் ஆதரவின் கீழும் சுதந்திரமாக ஆட்சி செய்தவர்களாம். தெற்கே மேலத்தனையிலிருந்து வடக்கே மேல பழுவூர் வரையிலும், கிழக்கே திருக்கடிக்காவிலிருந்து மேற்கே குளித்தலை வரையிலும் அவர்களது ஆட்சி இருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகே விஜயாலய சோழன் இந்த முத்தரையர்களிடமிருந்து ஆட்சியை பறித்து சோழ சாம்ராஜ்யத்தை நிறுவியதாகவும் தரவுகள் கூறுகின்றன. முக்கியத்துவம் வாய்ந்த முத்தரையராக அந்த வம்சத்தின் மணிமகுடமாக திகழ்ந்தவர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன் மாறன். இவர்தான் போருக்கு செல்வதற்கு முன்பே தனது வீரத்தையும் வெற்றியையும் நம்பிக்கையோடு மக்களுக்கு உணர்த்தும் வகையில் வாகை மலரை அணிந்தபடியே போருக்கு செல்வாராம். முக்கியமாக அவர் தமிழ் கவிஞர்களுக்கு பெரும் ஆதரவு அளிப்பாராம். சுமார் பதினாறு போர்களில் அவர் வெற்றி கண்டிருப்பதாகவும் பெரும்பாலான வெற்றிகள் தனிப்பட்ட முறையில் சொந்த வலிமையால் பெறப்பட்டது என்றும் அவரது வீரத்தையும் ஞானத்தையும் பாராட்டி பல பட்டங்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றும் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள செந்தலை சுந்தரேஸ்வரர் கோவிலில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரின் பல வெற்றிகளை விரிவாக பேசுகிறது என்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கிள்ளுக்கோட்டை கல்வெட்டிலும் அவர் குறித்த குறிப்புகள் இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.